ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம வீட்டு ஜாதி மல்லிங்க. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள், அழகா. நான் மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு குட்டியோண்டு ஒரு குச்சி வந்து நான் வாக்கிங் போகும்போது ஒரு ஆண்டி எனக்கு கொடுத்தாங்க. அது வச்சது ஒரு 3 வருஷத்துலேயே இவ்வளோ தூரம் ஏறி ஒரு எப்படியும் 500 பூக்கள் கொடுத்துருச்சுங்க. இப்போ ஏன் இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியை இப்போ நம்ம வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கங்க, மேலே எப்படி படர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ பூக்கள் தெரியுமாப்பா, பாருங்க, அவ்வளோ மொட்டுக்கள், எட்டாது, அவ்வளோ இருக்கு. அந்த பக்கம் பாருங்க, குழந்தை மாதிரி வளர்த்து வந்தேங்க 2 வருஷம். ரொம்ப கஷ்டமா இருக்குது வெட்டுறதுக்கு. கிட்டத்தட்ட 500 பூக்களுக்கு மேலே கொடுக்குங்க. 1 2 இல்லை, 3 முழம் கிட்ட நான் அதை வந்து பறித்து கட்டி வச்சிருக்கேன். சாமிக்காகட்டும் நம்மளுக்காகட்டும். ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். நம்ம ஒரு குழந்தைய வந்து வளர்த்து அந்த குழந்தைய ஏதாவது பண்ணால் எப்படி இருக்கும், அந்த ஃபீலிங் தான் இப்போ எனக்கு. ஓகே, என் குழந்தைய கடைசியாக உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. தெரியலங்க, ஒரு செடி என்ன பண்ண போகுது மனுஷனை, அது பாட்டுக்கு வளர்ந்து அழகாக வருது. ஏன் இதை வெட்டுங்கன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. சரி, அவங்க வீடு, நம்ம அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். வெட்டுறதுக்கு ஆள் வந்திருக்காருங்க. நான் அந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. பூ பறித்து நான் கட்டி ஒரு 3-4 முழம் வச்சுருந்தேன். அந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. தலை தலை தலைன்னு எல்லாரும் கேட்பாங்க, எப்படி உங்கள் வீட்டில் மட்டும் இப்படி பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இவங்க பூத்தாங்கன்னே தெரில. தங்கம், மிஸ் யூடா, ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என் செடியை. லவ் யூடா. சாரிடா வெட்டுறதுக்கு, மன்னிச்சிருங்கடா.